Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casual Home Vlogs. இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டியான fishgravy எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்று போதும், நீங்கள் ரைஸ்க்கு குழம்பே இல்லாமல் சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு இந்த மாதிரி புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த புளி தண்ணியிலேயே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி கொஞ்சம் காரமாக புளிப்பாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது மசாலா ஜாமான் எல்லாமே வந்து நம்ம சேர்த்தாச்சு. அடுத்தது வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாவாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. இதுலேயே உங்கள்கிட்ட பெரிய சைஸ் வெங்காயம் தக்காளிலாம் இருந்துச்சுன்னா ஹாஃப் சேர்த்தாலே போதும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கையை வச்சே மசிச்சு விட்டுக்கணும். ஸோ இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையுமே இந்த மாதிரி கையை வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவையுமே வந்து நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. ஸோ நம்ம meenkulambu ரசத்துக்கெலாம் வந்து கரைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். இப்போது இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் ஒரு 3 கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்க மீன்கள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. எந்த மீனில் வேணாலும் இது வந்து செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது செஞ்சீங்கன்னா meenkulambu வைக்கவே தேவையில்லை. இப்போது இந்த மீனை சேர்த்த உடனே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, புளி தண்ணி, மசாலா, வெங்காயம், தக்காளிலாம், அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அந்த மீனோட வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது நீங்கள் ரைஸ்க்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு சொல்லிட்டு டிஃபன் ஐட்டத்துக்குமே வந்து தொட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். meenkulambu செய்கிறீங்கனாலும் ஃபிஷ் ஃப்ரை மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வந்து தொட்டுக்கிறதுக்கு செய்யலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மீனை வந்து நல்லா வேக வைக்கணும். ஸோ மீனுமே நல்லா வெந்து அந்த நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா புளி தண்ணி, அது எல்லாமே கொஞ்சம் சுண்டி வரும் கெட்டியான பக்குவத்தில். ஸோ மீன் வெந்தாலுமே அதுக்கப்புறமாவும் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வைக்கணும், ஒரு 2 நிமிஷம் மாதிரி. மேலே வந்து நல்ல எண்ணெய் வந்து நமக்கு பிரிஞ்சு வரணும். இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு இன்னும் இருக்கட்டும். நல்லா அந்த எண்ணெய் எல்லாமே மேலே பிரிஞ்சு வரும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ பாருங்கள், நமக்கு வந்து அந்த kuzhambu எல்லாமே நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. எண்ணெயுமே வந்து நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறலாம். இன்னுமே உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து நீங்கள் வச்சுக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். ஸோ இதை நீங்கள் இப்போயே இறக்குனாலுமே கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக உங்களுக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து கெட்டியாகிடும். ஸோ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாகவும் இதை வந்து நம்ம செஞ்சிடலாம். வதக்கணும் தாளிக்கணும்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் இல்லை. டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து செஞ்சிடலாம். இந்த கிரேவி ஒன்று போதும், நல்லா புளிச்சிக்கிட்டு உரைச்சிக்கிட்டு நல்லா சுள்ளுன்னு இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.